Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து எங்களோட நாத்தனார் முப்பதாவது வருஷ கல்யாண நாள் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்கும். அதனால வீடியோவோட எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அண்ணி வீட்டுக்கு நாளைக்கு போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு தான் சனிக்கிழமை நைட்டு இந்த சுடிதார் தச்சேன். இது வந்து ஒரு three piece set, pant shawl எல்லாமே இருந்துச்சு. இதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தப்போம் அப்படின்னு நினச்சி தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வெட்டி வச்சேன். ஆனால் அந்த நேரமே எனக்கு தைக்கிறதுக்கு நேரம் இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். சரி இப்படி நாளைக்கு அவசரமாக போட்டுட்டு போகிறதுக்குன்னு நினச்சி தைச்சோம்னா தான் தப்புன்னு சொல்லி நைட்டு உட்காந்து தான் தைச்சது இந்த சுடிதாரு. இது ரொம்ப வித்தியாசமாக பேனல் கட்டிங் போட்டு ஃபேண்ட்டோட துணியை அட்டாச் பண்ணி ரொம்ப சூப்பராக தைச்சிருந்தேன். இது எப்படி தைச்சிருந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபுல்லாக அந்த இந்த டாப் தான் போட்டிருப்பேன். அதே போல் இதை ஒரு ஷார்ட்ஸாகவும் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ட்ரெயினில் தாங்க போகிறோம். மதுரை டு செங்கோட்டை ட்ரெயினில் தான் போகிறோம். அது என்ன டிக்கெட்டும் கம்மியாக இருக்கும் எங்களுக்கு பைக்கில் போகிறதுக்கு. சுத்தமாக பத்தலை. இல்லைலாம் முதல்லாம் சின்ன பிள்ளையா என் பிள்ளையா இருக்கையில் சிவகாசிக்கு பைக்லேயே தான் போயிடுவோம். இப்போ பத்தலை, சரி ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கிறோம். அங்கே போய் டிரான்ஸ்போர்ட் கிடைக்க மாட்டுது அப்படின்றதுக்காகத்தான் பைக்கில் போகிறது. சரி இப்போ வளர்ந்துட்டாங்க நடந்து வந்துடுவாங்கன்றதுல ட்ரெயின் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். நல்ல கூட்டங்க அன்னைக்கு. அதே போல் அந்த மதுரை ரயில்வே ஸ்டேஷன் வந்து நிறையா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கனால இங்கிட்டு அங்கிட்டன்னு பாதையெல்லாம் மாற்றி விட்டுருந்தாங்க. பார்த்து அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து நான் நிறைய பேசுகிறத காட்டி நேரடியாக அந்த விஷயங்களை பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு சில இடங்கள்ல தேவைப்படுற இடங்கள்ல மட்டும் சொல்கிறேன். போய் ட்ரெயின் வந்து நடுவில் க போகிறதுக்கு இப்படி இறங்கி போயிடுவோம் அப்படின்ட்டு தான் இறங்கினோம். எல்லாரும் இறங்குனனால மட்டும்தான் நாங்களும் இறங்குனோம். அதே போல் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். எங்கள் அன்னைக்கு சொல்லவே இல்லை, நாங்கள் நாளைக்கு வர்றோம் அவங்க வீட்டுக்கு அப்படின்றத சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக போவோம் அப்படின்றது தான் நினச்சிருந்தோம். முப்பதாவது வருஷ கல்யாண நாளை அவங்களுக்கு தெரியாமல் நம்ம போய் சிம்பிளாவது செலிப்ரேட் பண்ணிட்டு வருவோம் அப்படின்றத நினச்சிருந்தேன். திடீர்னு போகிறோம், சண்டே, அவங்களும் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலும் நினப்பாங்க. அதனால் போகிற வழியில ஏதாவது சின்ன ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் திருத்தாங்களை விட்டு இறங்குனோடனே ஒரு சின்னதாக இட்லி கடை இருந்துச்சு. இட்லி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். இட்லிலாம் காலியாகிடுச்சு, பூரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பூரி தான் வாங்கி சாப்பிட்டோம். பூரி செட்டு பரவாயில்லாம தான் இருந்துச்சு. ஆனால் விலையும் இருபத்தஞ்சு ரூபா தான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன். சாப்பிட்டு முடித்தோடனே திருத்தாங்கல் டு சிவகாசிக்கு ஒரு மினி பஸ் ஏறினோம். அதுக்கடுத்து மினி பஸ் சிவகாசியிலேருந்து நாரணாபுரம் போகிறதுக்கு ஒரு மினி பஸ் மாறி போகிறோம். ரெண்டு மினி பஸ் மாறி போகணும் அப்படின்றப்ப நம்ம போகிற டயத்துக்கு பஸ்ஸு கிடைக்க மாட்டேது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ணி வீட்டுக்கு சர்ப்ரைஸாக உள்ளே நுழையிறோம். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
ஏன் இங்கேயோ வாரு சொல்லவே இல்ல, நீங்க கேட்கவே இல்ல. ஏழே வாங்க, இங்க வர அறம்லாம் மாறுவ.
அதான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு
கறி எடுக்க வந்திருக்கேன். வாங்க வாங்க பாரியா,
பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே எங்கள் அன்னைக்கு ஃபோன் பண்ணி, நான் கறி எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்,
சரி வாங்கய்யா. வாயா வாயா.
உட்காருங்க.
நீ எந்திரிச்சிட்டியாக்கா அப்படின்னு சொல்லி சும்மா ஃப்ராங்க் பண்ணுற மாதிரி ஃபோனில் கேட்டாங்க.
அதானே சொல்லவே.
அண்ணி அதை நம்பி நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சிருக்கோம், சமைக்கலை அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து அவங்களோட ஆல்பத்தை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு அருக்காணி
அத்தை இப்ப பரவாயில்ல, எப்பா ரொம்ப படுமோசமா இருக்கு.
இப்ப பரவாயில்ல. ம். அப்போ
அண்ணன் ஆனா நல்லா இருக்காப்புல. ஆ நல்லா இருக்காங்க.
மச்சான் இந்த அருக்காணிக்கு கல்யாணம்.
அர்க்கானியா ரொம்ப கருப்பா இருக்காங்க.
என் முடி என்ன தூக்கிக்கிட்டா இருக்கு எனக்கு.
இல்ல நீ ரொம்ப கரு இல்ல.
இந்த இந்த போட்டோ கூட நீட்டா இருக்காங்க.
ஆ சா
ஆனா கல்யாண போட்டால ஒண்ணு பண்ணி வச்சிருக்காங்களே, மண்டையில ஒரு கனகாமரம் பூ வச்சு.
எங்கள் அன்னிக்கு கல்யாணத்தப்ப ஃபோட்டோலாம் எடுத்தாங்களா அப்படின்றது
ஏய் என்னோட சடங்கு போட்டாலே எங்க அத்தை அப்படிதான்டா வச்சு விட்டாங்க.
அதுல நல்லா இருக்காங்க.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் அதையே பார்க்குறேன்.
போட்டோ பார்த்தாலே மண்டையில பூ தான்.
அத்தை ரொம்ப ட இதா இருக்கு.
உங்க மண்டையில கனகாமரம் பூ வச்சு கோமதியில
ஏய் இப்பதான்டா இதுகெல்லாம் டெவலப் ஆயிருக்குங்க.
அதுல
இப்ப சொல்லு.
கல்யாணமே இஷ்டம் இல்லாம முடிஞ்சனால தானே அப்படி கோமாளி மாதிரி வழக்கி விட்டாங்க.
ஆ ஆ அண்ணனுக்கு என்ன குறைச்சா? அண்ணன் நல்லா தான் இருந்தாரு.
அவர் நல்லா தான் இருக்காரு.
என்றும் இளமை ஏழு.
அவருக்கு என்ன பிடிச்சிருச்சு?
ம்.
உங்களை பிடிச்சிருச்சு.
ஆனா பட் அவருக்கு.
இவ்வளோ நேரம் போய் உட்காந்துருந்துட்டு அப்புறமேட்டு தான் இன்றைக்கி உங்களோட கல்யாண நாளுக்காக வந்தோம். அன்னையோட கல்யாண நாள் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. ஆனாலும் இட நாளாக இருக்குன்றப்ப அப்போ செலிப்ரேட் பண்ண முடியல. உங்களுக்கு நான் செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு ஆரணி பட்டம் அண்ணனுக்கு ஒரு சட்டையும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அண்ணன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்ட்டு உடனே போட்டாங்க. அன்னைக்கு வந்து நான் ப்ளவுஸ் தைக்கலை, அதனால் உடனே வந்து அவங்களால கெட்ட முடியல. இன்னொரு ஃபங்க்ஷன் அப்போ கெட்டி காட்டுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி இப்போ கெட்டியிருக்க மாதிரி புது சேலை தான், சின்னது தான்.
அண்ணி வீடு கொஞ்சம்
அதனால வெங்காயம் ஒன்று ரெண்டு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணிட்டு நான் வந்து தூங்கிட்டேன். அண்ணி நானே கிச்சனுக்குள்ளே பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க. லைட்டாக கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சேன். அதுக்குள்ளே அண்ணி வந்து சாதம், மட்டன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ஆம்லேட் எல்லாம் போட்டு வச்சிட்டாங்க. நல்ல பசியோடு இருந்ததுக்கு எந்திரிச்சோடனே நல்ல சாப்பாடு, அதே போல் குழம்பு எல்லாமே ரொம்ப சூப்பராக இன்றைக்கி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அண்ணா வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க அப்படின்னு நல்லா வந்த பிறகு கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். கேக் வந்து போகிறதுக்கு சைக்கிள் இல்லை வண்டி ஏதாவது வேணுமே, எதுவும் இல்லாமல் எப்படி போகிறது அப்படின்னு, யார்கிட்ட வண்டி தேடுறது அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருந்தோம். உடனே பெரிய பையனும் செல்வாவும் வந்து நாங்கள் போய் கேக் வாங்கிட்டு வந்துடுறோம், நான் ஸ்கூலுக்கு போகிற வழி தான், அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போய் கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் அந்த அண்ணா வரலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஃபங்க்ஷன் போயிட்டு அந்த அண்ணா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. சிவகாசி போனாலே ஒரு வண்டி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் பக்கத்து பக்கத்தில் நம்ம நினச்ச இடத்துக்கு போயிட்டு வர முடியும். இப்படி ட்ரெயினில் போனோம் அப்படின்னா எங்கேயுமே போக முடியாது, வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். செல்வா வந்து, அதாவது அந்த அண்ணாவுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட கூட தெரியாது. செல்வா வந்து சைக்கிள் ஓட்டுறனால இந்த அளவுக்கு கூட கேக் போய் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அந்த அண்ணா வந்து நடந்தே எவ்வளோ தூரம்னாலும் போவாங்க, நம்மளுக்கு அவ்வளோ தூரம் நடக்கவே முடியாது. அந்த அண்ணன் கால் வலிக்குதுன்னே சொல்ல மாட்டாங்க, அது அவங்களுக்கு பழகிருச்சு போலுக்கு.
வாங்க சாப்பிடலாம்.
ம் ஃபோன் பார்க்குறாரு சாப்பிட்டுக்கிட்டே.
இப்போ பஸ் திருவள்ளூர் பஸ் இருக்கா மெட்ராஸ் போகிறது.
சாப்பிட்ற வரைக்கும் தான் என்னோட ஹஸ்பண்ட் பேசாமல் இருந்தாப்புல.
சொல்ல மாட்டார், உள்ள இருக்கேன்.
சாப்பிட்டு முடிச்ச பிறகு சீக்கிரம் கேக்கை வெட்டுங்க, ஊ ஊருக்கு கிளம்பணும், ட்ரெயினை விட்டுறக்கூடாது அப்படின்னு எத்தனை மணிக்கு, மூணு மணிலேருந்தே அனத்த ஆரம்பிச்சிட்டாப்புல. ஆறு மணி ட்ரெயினுக்கு வீட்டில் இருந்து நாலு மணிக்கே கிளம்பிட்டோம். சிவகாசி டு திருத்தாங்கல் எவ்வளோ தூரம், ரொம்ப தூரன்ற மாதிரி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பு கிளம்புன்னு அனத்தி கே கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் உட்கார வச்சிட்டாப்புல.
எனக்கு அண்ணியோட
முப்பதாவது வருஷ கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணணும்னு முதலே நினச்சிருந்தேன். எங்கள் மாமியார் இறந்து கரெக்டாக முப்பதாவது நாள் அப்போ தான் அண்ணியோட கல்யாண நாள் வந்தனால பெருசாக செலிப்ரேட் அன்னைக்கு பண்ணலை. அண்ணியோட பிறந்த நாளும் எங்கள் மாமியாரோட இறந்த நாளும் ஒரே நாளாக அமைஞ்சு போச்சு. அண்ணியோட ஐம்பதாவது வருஷ பிறந்த நாள் தான் எங்கள் மாமியார் அன்னைக்கு இறந்தாங்க அப்படின்றனால அன்னைக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. ஓகே சரி கல்யாண நாளையாவது சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ரொம்ப நான் யோசித்துக்கிட்டே இருந்து தான் திடீர்னு என்னால் முடிஞ்சதுகளை ரெடி பண்ணி கொண்டு வந்து செஞ்சேன்.
டேய் டேய் கேமரா மறைக்கிறடா.
எடுத்து வச்சிடாத, அடுத்து எடுக்க முடியாது இத.
திருப்பியா கேட்க
அத்தை இன்னொரு தடவை வாங்கி தருவாங்க.
Oh happy return of the day.
இங்க வேற என்ன ரொம்ப பொடிச்சா வெட்டுறீங்களே.
பாத்து
இவ்வளவு தண்ணி இருக்குது பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சிறுக்குங்க.
ஆ எடுக்க வேண்டியதானே.
என்ன அது நாலு பங்கா வெட்டுறீங்க?
வெட்டிட்டே இருக்காங்க பாரு.
ஊட்டி விடு மாமாக்கு.
தூக்கிக்கிட்டு போடுங்க.
முப்பது வருஷம். ம் இங்க பாருங்க.
நிறைய விழுந்துருச்சு வாய்க்குள்ள.
மாமா நீங்க ஊட்டி விடுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
பாத்தீங்களா, அத்தைக்கு மட்டும் மாமா எவ்வளோன்னு தராங்க.
அத்தை வாய் பெருசா திறந்து வச்சிருக்காங்க.
அவர் திறக்கல, நான் என்ன வந்தேன்?
ஓகே. ம்
ம். செல்வா செல்வா கூட்டி விடுங்க வெட்டி. ஏன்
ஆ, அத்தை ஒரு தினுசாவே வெட்டுறாங்க.
சாப்பிட மாட்டானா மட்டன்?
அப்படியா?
ஆமா ஆமா.
அதான் சாப்பிடுவான்.
அவன்
பரவாயில்ல
எடுத்துட்டேன் தம்பி, ஓவர் ஆக்டிங்க. அத்தை இப்படி கை வச்சிருக்காங்க, நீ வாய்க்கு வச்சு நிக்கிற.
உனக்கு எப்படி இருப்பேன்?
நான் அப்படியே ஊத்தி விடுறேன்.
குடு குடு, நான் எடுக்கிறேன். இல்லைங்க இல்லைங்க அண்ணி.
வளர்த்தியா தெரியும்.
அத்தை எவ்வளவு குட்டுங்க.
முட்டை தேசத்து தெரியும்.
ஆ, இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா நீங்க எட்டியா குனிடா அப்படின்னு.
என் தம்பி கொடுக்குறதுக்கு.
சிவகாசியில் அந்த செல்லாஸ் பேக்கரியில் தான் கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கேக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் போட்டு வந்தாங்க. இவங்களுக்கு மொதல் சாப்பிட்டு பார்த்தோன்னே வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கும் போலுக்கு, அதனால சொன்னாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது ஃப்ரெஷ் க்ரீம் கேக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக நான் மதுரையில் கூட சாப்பிடல அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு.
நாங்களும் இது மாதிரி நிறைய வருஷங்கள்
கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணோன்னே அண்ணி ரொம்ப உண்மையிலே சந்தோஷப்பட்டாங்க.
ஓகே.
நம்மளோட முக்கியமான நாட்கள், சந்தோஷமான நாட்களை நம்மளோட சொந்தங்கள் ஞாபகம் வச்சு வந்து கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணையில சந்தோஷம் இன்னும் ரெண்டு மடங்கு ஆகும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
அத்தை ஏமா மாதிரி கேமரா கேமரா அப்ப பாத்துக்கிறாங்க.
உண்மையிலேயே அன்னைக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணதில் நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். நாங்கள் வந்து சிம்பிளாக பண்ணியிருந்தாலும் அண்ணா வந்து காலில் விழுந்ததுக்காக ஒரு நூறுரூவா கையில் கொடுத்தாங்க. என்னோட பையன் வந்து காலில் விழுகிறத கரெக்டாக ஆங்கிள் எடுக்கணும் அப்படின்ட்டு மெத்த மேலே ஏறி நின்று வீடியோ எடுத்தான். எனக்கு அதை பார்க்கையில காமெடியாக இருந்துச்சு.
கொண்டாடணும்.
அறுபது.
மாமா உங்களுக்கு எவ்வளவு வயசு?
அதே மாதிரி வரணும் கண்டிப்பா.
ஐம்பத்தஞ்சா?
அப்ப அறுபதாம் கல்யாணம் இருக்கு.
அறுபது செல்வம் அதுக்குள்ள இன்னும் ரெண்டு வருஷத்துல முடிச்சுக்கலாம்.
சும்மா இருங்க. படிச்சுட்டு நல்லா வேலைக்கு
நல்லா வேலை வாங்கணும்.
கேக் வெட்டிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்ததை தான் இப்போ போட்டிருக்கேன்.
ஃபோன் பண்ணி கேக்குறா.
திருப்பதியே நான் கூட்டு போய்.
ஃபோன் பண்றேன்.
ஆமா.
உட்காந்துக்கிட்டு
கோயில உட்காந்துட்டு என்னடா வேணும்னு சரேன்னு சொன்னா நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னி. அப்புறம் நீ போல செல்வா மட்டும் அடுத்த வருஷம் எங்க அம்மா மருமகளோட வரணும்.
அடுத்த வாட்டி
அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி வர்றதுக்குள்ள மருமகளோட வரணும்னியா. அதுக்காகவே சீக்கிரம் போகவே முடியலடா. போயிட்டு வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு.
ஆனா அடுத்த அடுத்த வருஷம் போனோம்னா போய் தே- கடவுள்கிட்ட சொல்லியா இன்னும் என்ன மருமகளோட கூட்டு வர்றேன்னு சொல்லிட்டு இப்ப
அவன் சின்ன பையன் அறியாம தான் சொல்லியிருந்தான் அநியாரம். ஆனாலும் இன்னும் வச்சு இந்த வார்த்தையை வச்சு அவனை கேலி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
அஞ்சாவது தடக, அஞ்சாவது தடக.
அஞ்சாவது தடவை.
இப்ப எத்தனாவது தடவை போ?
தடவை போக போறோம்.
நானும் மூணாவது தடவை.
அவ்வளவுதான் போறீங்களா? நான் அஞ்சு தடவை போயிட்டேன்.
நீங்க கூட்டு போயிருக்கீங்க.
ஆ, ஆ, சரி சரி.
அப்ப நான் மூணு தடவை வந்துட்டேனா?
ஆ நாம ஆமா, அப்பா அம்மாவோட போயிட்டு வந்தோம். நான் அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்கேன்.
மொட்டை போடல.
அம்மா தாத்தாவோட நானும் மாமா வந்திருக்கேன்.
நான் மொத்தமா அஞ்சாறு தடவை போயிட்டேன்ப்பா.
அவன் வரல.
இல்ல தாத்தாவோட நானும் தான்
இவன் வரல.
நீ நீ பிறக்கல அப்ப.
அவன்.
சரேனா?
நான் சரேனே ரெண்டு வயசு பையன் தான்.
நாலு வாட்டி போயிருக்கா.
சரேன்னு மூணு வாட்டி சரேன்னு மூணு வாட்டா, நாலாவது வாட்டா, நாலாவது வாட்டா.
இப்ப வந்தா நாலாவது வாட்டி. வந்தா நாலாவது
நீ மூணாவது வாட்டா.
போவோம் போவோம், வரிசையா போவோம்.
மூணு வாட்டி வரும், நாலு வாட்டி.
காசை கொடுக்கட்டும்.
நம்ம நாலாவது
ஆனா இதுல அன்னைக்குதான் லக்கு.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் நாத்தனார் ஃபேமிலி, என்னோட ஃபேமிலி, என் தம்பி தங்கச்சி ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். அதை எப்போ நினச்சாலுமே உண்மையிலே மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப சந்தோஷமாக
முந்த நாள் வந்தோம்.
அதுக்கடுத்து திரும்பி வந்தோம்.
இருக்குது. அடுத்து இது மாதிரி எப்போ போவோம் அப்படின்றத நினச்சி ஏங்க தான் செய்கிறோம்.
அத்தை, நீ ஏன் இந்த மறைவா வச்ச?
கிளம்பியாச்சு. நாலு நாலே காலுக்கெலாம், ஆறு மணிக்கு தான் ட்ரெயின், நாலே காலுக்கெலாம் கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு ட்ரெயின் போயிடும்
அடுத்து இன்னொரு வாட்டி வந்தோம்ல, நாங்க ரெண்டு பேரும். நாங்க
அதெல்லாம் பஸ்ஸு.
அப்படின்ற மாதிரி கிளப்பிட்டாப்புல.
ஆ அது பஸ்ஸு.
ஏன்னா இங்கேருந்து பஸ் பிடிச்சி நாராயணபுரத்துலேருந்து பஸ் பிடிச்சி சிவகாசி போகணும், சிவகாசியிலேருந்து திருத்தாங்கல் போகணும். அப்படின்றப்ப டயத்துக்கு பஸ்ஸு கிடைக்காது அப்படின்னு நினச்சி இந்த அனத்தை அனத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுவே வண்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே இருட்டுறதுக்குள்ளே கொஞ்சம் சிவகாசியை தாண்டினா போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்போம். டிரான்ஸ்போர்ட் தாங்க எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. வண்டி இல்லாதது நாங்களுமே நிறையா எங்கேயும் போய் ஒரு ஹோட்டல் போக முடியல அப்படின்ற மாதிரி நிறையா மிஸ் பண்ணணும். போயிட்டு அங்கே உட்காந்து சின்ன சின்னதாக வீடியோ எடுக்கிறது, ரீல்ஸ் பண்ணுறது, ஃபோட்டோ எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி உட்காந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அங்கேயும் நல்லா பொழுது போச்சு.
மாறி மாறி சாப்பிடுறோம்.
மாறி மாறி தப்ப தப்பா
ஒரே மாதிரி
ரயில்வே ஸ்டேஷன்ல நாங்களும் ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோமே. ட்ரெயின் வர அதுக்கு தாங்க வேகமா வந்து உட்காந்து.
எங்கள் அண்ணியோட முப்பதாவது வருஷ கல்யாண நாள் செலிப்ரேஷன் வீடியோவை பார்த்துருப்பீங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
என்ன கடைசியில போய் மொத்தத்தை கக்கா கட்டிக்க விழுவோம்.
மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லரிங் சம்மந்தமான சின்ன சின்ன ஷார்ட்ஸு, வீடியோ இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you, bye.
Bye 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 bye.
Reservation.
Train வந்து நல்ல கூட்டமாக இருந்துச்சு.
டேய், அது ரிசர்வேஷனா இருக்கும்டா, ரிசர்வேஷன்.
நின்றுக்கிட்டே தான் வர்ற மாதிரி இருந்துச்சு மதுரை வரைக்குமே.
இந்த சோறு போட்டோம்.